நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான soya cutlet. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சிம்பிளாக ஈஸியாக பண்ணிடலாம். நான்வெஜ்ஜுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ்னு சொல்லலாம். நல்ல ப்ரோட்டீன் மிகுந்த ஒரு ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். குழந்தைகள் ஸ்கூல் விட்டு வரும்போது கொடுக்கலாம். ஈவன் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் கொடுத்து விடலாம். அது மட்டும் இல்லாமல் டீக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோயாவில் பண்ணியிருக்கிற மாதிரியே இருக்காது. எந்த அளவுக்கு நம்ம சிக்கன் இருக்குமோ அதே மாதிரி அதோடய ஃப்ளேவரெல்லாம் இருக்கும். ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது நல்லா மொறுமொறுன்னு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன டிப்ஸ் வந்து நான் சொல்கிறேன். நீ அதை நீங்கள் அதை நோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக பண்ணிடலாம். ஒரு கப் மீல் மேக்கர் எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா ஹாட் வாட்டர் ஊற்றிட்டு எட்டு நிமிஷம் நல்லா ஊற வச்சுருங்க. இல்லைனா அஞ்சு நிமிஷம் கூட போதும், டைம் இல்லைன்னா. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் அந்த சூடான தண்ணி அதில் இறங்கும். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா ஊறிடுச்சு. தண்ணியை வந்து கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு இது மாதிரி எக்ஸ்ட்ரா வாட்டர் வந்து எக்ஸ்ட்ரா தண்ணியை ஸ்க்வீஸ் பண்ணி எடுத்துடணும், பிழிஞ்சு எடுத்துடணும். இந்த தண்ணி இருந்தது அப்படின்னா cutlet வந்து சுத்தமாகவே வராது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லலாம், ஃபஸ்ட்டு ஸ்டெப்புன்னு சொல்லலாம். இதே மாதிரி தான் நீங்கள் சிக்கனில் பண்ணாலும் சரி, வெஜிடபிள் கட்லெட்டும் சரி, எல்லாமே சேம் மெத்தடு தான் நான் சொல்கிற ப்ரொசீஜர். உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு தண்ணி இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் இந்த அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா cutlet சொத சொதன்னு ஆகிடும். ஸோ நம்ம பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் மிக்சியில் பூண்டு, இஞ்சி, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மூணு இல்லை நாலு கூட நீங்கள் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டு கரகரப்பாக அரைச்சிடுங்க. இதுக்கப்புறமா சோயா போட்டுக்கலாம். இதையும் நல்லா கரகரப்பாக அரைக்கணும். ரொம்ப ஃபைனாக அரைச்சிடாதீங்க. இந்த மாதிரி இருக்கணும், அந்த உதிரி உதிரியாக இருக்கணும். பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். ஸோ இது ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு ரெண்டு நல்லா வேக வச்சு மேஷ் பண்ணி போட்டிருக்கேன். மைதா மைதா இல்லைன்னா கடலை மாவு போட்டுக்கோங்க, கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ப்ரெட் க்ரம்ஸ், கரம் மசாலா, மிளகாய்த்தூள், கொத்தமல்லி தூள், பெப்பர் தூள், அதுக்கப்புறம் ரோஸ்டட் கியூமின் பவுடர், வறுத்த ஜீரகப்பொடி, மஞ்சள் மஞ்சள் தூளும் கொத்தமல்லியும் போட்டுக்கிறோம். தேவைப்பட்டால் நீங்கள் கசூரி மேத்தி கூட போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மைதா போடுறதுக்கான ரீசன் பைண்டிங்க்காக தான், இல்லைனா உடஞ்சி போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு எக்கு பிடிக்க அப்படின்னா ஒரு எக்கை வந்து நீங்கள் போட்டுக்கலாம். பட் நான் எக்கெல்லாம் இது இதில் வந்து போடலை. மைதாவே நல்லா பர்ஃபெக்டாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி அதுக்கு அல்டர்னேட்டிவ்னா கடலை மாவு. ஸோ நல்லா இந்த மாதிரி ஸ்டிக்கியே இல்லாமல் ஒரு மாவு எடுத்து வச்சுக்கணும். டோ ரெடி பண்ணிடணும். இதுக்கப்புறமா இதை வந்து சின்ன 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 பால்ஸாக வந்து தேவையான அளவு நீங்கள் பிடிச்சிக்கலாம். ஸோ cutlet வந்து உங்களுக்கு பெருசாக வேணும்னா பெரிய பால்ஸாக பிடிச்சிட்டு கொஞ்சம் ஃப்ளாட்டன் பண்ணிட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து ஒரு வாரம் நம்ம வச்சு சாப்பிட்லாம் அப்படிங்கிறத நான் வீடியோட இடையில வந்து காமிக்கிறேன்.
இந்த மாதிரி பண்ணிடலாம். இதான் வந்து ஹோட்டல்லையாக இருக்கட்டும் ரெஸ்டாரண்ட்டில் இந்த மாதிரி தான் ஷேப் பண்ணுவாங்க cutlet அப்படிங்கிறது. இல்லை அப்படின்னா இந்த மாவை சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி ஒரு ஷீட் மேலே தேய்ச்சி வச்சுட்டு ரவுண்டாக ஏதாவது குக்கி கட்டரோ ஏதாவது ஒரு மூடியோ இருந்ததுன்னா அதை வச்சு கூட நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா கட் பண்ணிட்டா ஷேப் வந்து பர்ஃபெக்டாக வந்துடும். ஸோ பாருங்கள், அவ்வளோதான். முதல்ல எல்லாம் ரெடி பண்ணிவிடுங்க. ஸோ இதில் நான் cutlet பண்ணியிருக்கேன். நீங்கள் இதை வச்சு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். இதுதான் பேஸ். அதுக்கப்புறம் பேட்டர். பேட்டருக்கு மைதா போட்டுக்கலாம், உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், தேவைப்பட்ட கார்ன்ஃப்ளவர் ஃப்ளேவர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் எல்லாம். பட் நான் அதெல்லாம் போடலை. இப்போது தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் திக்காக இருக்கணும் பேட்டர், அவ்வளோதான். ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது, அதே சமயம் பஜ்ஜி மாவு மாதிரி இருக்கக்கூடாது. அதாவது எடுத்து ஊற்றுனா உங்களுக்கு அந்த ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சி வரணும், ஃப்ளோ பண்ணுற மாதிரி இருக்கணும். டிப் பண்ணால் மட்டும் போதும். கடைகளில் இதுக்கு வந்து எக் யூஸ் பண்ணுவாங்க. இப்போது அந்த cutlet எடுத்துக்கலாம், அந்த மாவில் டிப் பண்ணலாம், அதுக்கப்புறம் ப்ரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணலாம். ஸோ ரெண்டு மெத்தட் இருக்குது. ஒன்று, நீங்கள் ப்ரெட் க்ரம்ஸ் வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் அரைக்கும் போதும் சரி ப்ரெட்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதாவது அரைக்கும் போது ப்ரெட்டை ரெண்டு மூணு ப்ரெட்டை போட்டு கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். இதுக்கு வந்து ரஸ்க் யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சும் யூஸ் பண்ணலாம். அப்புறம் வந்து கார்ன்ஃப்ளேக்ஸ், இது ஒரு ஆப்ஷன் இருக்குது. அவ்வளோ ஒரு ஆப்ஷன் ஆப்ஷன் இருக்குது. ஸோ நீங்கள் எது வேணாலும் போட்டு பண்ணலாம். இப்போ பாருங்கள் எப்படி வந்து நான் கையில் படாமல் கோட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த பேட்டரும் எதுவும் நம்ம கையில் வந்து பிசு பிசுன்னு ஒட்டாது. இப்படி ஃபோர்க்கில் எடுத்து பண்ணும்போது, ஃபோர்க் இல்லாதவங்க ஸ்பூனில் நீங்கள் பண்ணிக்கலாம். முதல்ல இதெல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம எல்லாம் இவ்வளோ செஞ்சு சாப்பிட முடியாது, மேக்ஸிமம் ஒன்று ரெண்டு சாப்பிட்லாம். ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு ஜிப்லாக் பவுச்சில் க்ளீனான புதுசாக ஒரு ஜிப்லாக் பவுச் எடுத்துக்கோங்க. ஏரெல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க, நல்லா டைட்டாக சீல் பண்ணிவிடுங்க, ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருங்க. அவ்வளோதான். நீங்கள் தேவையான அளவு டீக்கோ இல்லை குழந்தைகளுக்கு ஈவினிங் வரும்போது ஒன்று ரெண்டு நீங்கள் ஃப்ரை பண்ணி கொடுக்கலாம். இல்லை உங்களுக்கு அதெல்லாம் வேணாம் அப்படின்னா பேக் பண்ணலாம், ஏர் ஃப்ரையரில் பண்ணலாம், இல்லை சும்மா ஷாலோ ஃப்ரை கூட நீங்கள் பண்ணி சாப்பிட்லாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு தோசைக்கல்ல அப்படி கூட நீங்கள் பண்ணி பாருங்கள். டைம் இல்லைங்கிற பட்சத்தில் இப்படி வந்து நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இப்படி பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஈரம் வந்து, அதாவது ஃப்ரீஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் எடுத்தீங்கன்னா உடனே போட்டு ஃப்ரை பண்ணிடாதீங்க. ஒரு இருபது நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து லைட்டாக அந்த கிறிஸ்டல்ஸ் எல்லாம் இருக்கும். இது மாதிரி டிஷ்யூ பேப்பரை போட்டிங்க அப்படின்னா அதை அப்சர்வ் பண்ணிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரை பண்ணிட்டீங்கன்னா மொறு மொறுன்னு வரும், சொத சொதனே ஆகாது. இது வந்து சின்ன சின்ன டிப்ஸ் தான். நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா நம்ம எந்த ஒரு பொருளையுமே வேஸ்ட் பண்ணாமல் நம்ம பண்ணிக்கலாம்.
ஸோ நம்ம எப்போவுமே அப்படி ஸ்டோர் பண்ணி வைக்க மாட்டோம். எப்போவாவது ஒரு தடவை கொஞ்சம் அதிகமாக பண்ணும்போது நமக்கு சாப்பிட முடியல, டைம் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் ஃப்ரை பண்ணாமல் அதை அப்படியே வந்து வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணக்கூடாது. அப்படியே நீங்கள் வந்து இதை ஃப்ரை பண்ணிவிட்டு பண்ணிங்க அப்படின்னா அதை வந்து கிரேவியாக கிரேவிக்குள்ளே கூட போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் நல்லா சூடான எண்ணெயில் போட்டுட்டு கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் நான் ஃப்ரை பண்ணி எடுக்கிறேன். இதுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். கடல் எண்ணெயுமே நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெயில் ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் ஃப்ளேவர் எக்ஸ்ட்ரா வரும், அவ்வளோதான். நீங்கள் போடும்போது லோ ஃப்ளேமில் போட்டுறாதீங்க, எந்த காரணத்தை கொண்டும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் தான் ஃப்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் மீடியம் டு ஹையில் தான் வைக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி ஈவனாக வரும், ஆயிலை அப்சர்வ் பண்ணாது. ஸோ உங்களுக்கு காட்டுற கடைசியில் நம்ம ஆயில் இருக்கும்போது கூட அது அப்படியே தான் இருக்கும். ஸோ முதல்ல போட்ட உடனே நீங்கள் மிக்ஸ் பண்ணிடாதீங்க. போட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மேலே அது செட் ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி விடலாம். அது மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு எல்லாம் கலர் எல்லாம் நல்லா வந்துருச்சு. கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷமாக வெந்துட்டுருக்கு. இதை நம்ம எடுத்துடலாம். இதுக்கு சாஸ் எடுத்துக்கலாம். க்ரீன் சட்னி நல்லாயிருக்கும். ப்ளைனாகவே எல்லா மசாலாவும் இருக்கிறதுனால எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மயனோய்ஸ் வச்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ப்ரெட்டில் வச்சு சாப்பிட்லாம். சாஸ் மட்டும் போட்டு ப்ரெட்டு மேலே இந்த cutlet, அதாவது அந்த டிக்கி வந்து அதை மேலே வச்சுட்டு இன்னொரு ப்ரெட்டை வச்சு அப்படியே கூட நீங்கள் சாப்பிட்லாம். சப்பாத்திக்குள்ளே வச்சும் நீங்கள் வந்து ரோல் பண்ணி சாப்பிட்லாம். அதுவுமே நல்லாயிருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen வந்து ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபீஸ்க்கு மேலே இருக்குது. எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான் அதில் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் South Indian foods dot in அப்படிங்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட ஒரு ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். எயிட் தௌசண்ட் ரெசிபீஸ்க்கு மேலேயே இருக்குது. Step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கூட நீங்கள் கமெண்ட் பண்ணலாம்.